அதாவது suriya இன்னைக்கு இந்தியாவின் மிகச்சிறந்த நடிகர்களில் ஒருத்தராக இருக்கார் அப்படின்னா, அவர் அந்த வெற்றி பெற்ற காலகட்டத்தில் இப்பவும் ஒரு வெற்றியில் தான் இருக்கார். ஆனாலும் கூட வளர்ந்து வர காலகட்டத்தில் அவர் தேர்ந்தெடுத்த படங்கள், அந்த படங்களோட ஸ்கிரிப்ட், அதுக்கப்புறம் அவருடைய கதாபாத்திரம், இதெல்லாம் தான் அவரை மிகப்பெரிய உச்சத்தில் இன்னைக்கு உட்கார வச்சிருக்குது. சமீப காலமாக அவருக்கு பெரிய வெற்றி படங்கள் ஏதும் இல்லைனாலும் கூட சூர்யாவுக்கான மார்க்கெட், பிஸ்னஸ், ரசிகர்கள் கூட்டம் அப்படியே இருக்குது அப்படின்னா அவர் தேர்ந்தெடுத்த அந்த படங்கள் தான் காரணம். அதில் மிக முக்கியமான ஒரு படம் அப்படின்னு சொன்னால் AR முருகதாஸ் இயக்கி 2005வது வருடம் ரிலீஸ் ஆகி மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்த ghajini படம். இந்த படத்தில் ஷார்ட் டைம் மெமரிலாஸ் பேஷண்டாகவும் சஞ்சய் ராமசாமி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய இந்திய பணக்காரராகவும் வந்து கலக்கு கலக்கும் கலக்கியிருந்தார். இந்த படம் அவருக்கான பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்துச்சு. மிகப்பெரிய தேசிய விருது கொடுக்க வேண்டிய தகுதியான ஒரு நடிப்பு. இப்போது இந்த படத்தோட இரண்டாம் பாகத்தை எடுக்கலாம் அப்படின்னு சூர்யாவும் AR முருகதாஸ் அவர்களும் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. இந்த படத்தை கீதா ஆர்ட்ஸ், அதாவது ஆந்திராவில் மிக பிரபலமான தயாரிப்பு நிறுவனம், நம்ம அல்லு அர்ஜுனோட அப்பா வந்து தயாரிப்பாளர், அவரோட நிறுவனத்தில் தான் வந்து இந்த படம் உருவாக போகுது அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு பக்கம் AR முருகதாஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா சிவகார்த்தியோட அந்த படத்தில் பிஸியாக இருக்கார். இன்னொரு பக்கம் சல்மான் கானை வச்சு எடுத்துகிட்டு இருக்க சிக்கந்தர் படத்தில் பிஸியாக இருக்கார். அந்த படத்தில் ஷூட்டிங் இன்னும் இருக்குது. ஓவரால் அந்த படத்துக்கு இன்னும் 2 மாதத்துக்கு மேலே வந்து ஒர்க் இருக்குது. 3 மாதம் மேலே போகணுன்னு வச்சுங்களேன். ஆனாலும் கூட இவ்வளவு ஹரிபரி ஷெட்யூல்லையும் AR முருகதாஸ் அவர்கள் ghajini இரண்டாம் பாகத்துக்கான கதை விவாதத்தையும் இப்போவே தன்னுடைய சிஷ்யர்கள் அசண்டர் கூட ஆரம்பிச்சாராம். ஸோ அப்பப்போ என்ன மாதிரியான கதை முன்னேற்றம் இருக்குது, முதல் பாகத்தை விட எல்லா விதத்திலும் இந்த படம் மிகப்பெரிய ஒரு உச்சமாக இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் AR முருகதாஸ் அவர்கள் இந்த படத்தோட கதையை பண்ணிக்காராம். ஸோ கதையோட ஒன்லைனே ரொம்ப சுவாரஸ்யமான ஒன்லைனுங்கிறாங்க. நிச்சயமாக சூர்யாவுக்கு இது இன்னொரு ஆக்ஷன் பிளாக் பஸ்டராக அமையும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் யாருக்கெல்லாம் இந்த ghajini படத்தின் இரண்டாம் பாகத்துக்காக ஆர்வத்துடன் காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.